வணக்கம் seeman. அதாவது 15 வருஷமா அரசியல் இருக்கீங்கல்ல, ஒரு ஒன்றிய அரசோட இடஒதுக்கீடு என்ன கல்வி வேலை வாய்ப்புக்கு, மாநில அரசோட இடஒதுக்கீடு என்ன அப்படிங்கிற ஒரு அடிப்படையே தெரியாம இருக்கீங்களே seeman. அது எப்படி நீங்க பேசையில சொல்றீங்க? ஆனைமுத்து போராடி mandalcommission இடஒதுக்கீடு வாங்கி அதை ஜெயலலிதா பாதுகாத்தாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல seeman. seeman, mandalcommission 27% இடஒதுக்கீடுங்கிறது வேற, 69% இடஒதுக்கீடுங்கிறது வேற seeman. இது கூட தெரியாத தற்குறியா இருக்கீங்களே. mandalcommission கொடுத்தது என்ன தெரியுமா? அது அதாவது 1979 வாக்குல மண்டல் அவர தலைமையில, பிபி மண்டல் தலைமையில பிரதமரா இருந்த மொரார்ஜி தேசாய் வந்து ஒரு கமிஷன் அமைக்கிறாரு. இது இடஒதுக்கீடு கல்வி வேலை வாய்ப்புக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு. அந்த கமிஷன் வந்து பரிந்துரையை 1980 டிசம்பர்ல கொடுக்குது. அதை இந்திரா காந்தி அம்மையார் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கிடப்புல போட்டுறாங்க. பல்வேறு கோரிக்கைகள் வந்தாலும் அந்த அம்மா வந்து கிடப்புல போட்டுறாங்க. 1989ல திரும்ப முத்தமிழறிஞர் kalaignar ஆதரவு பெற்ற விபி சிங் இந்தியாவோட பிரதமர் ஆகிறார்ல, அப்பதான் 1990ல ஓபிசி மக்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு புரியும்படி சொல்றேன், ஓபிசினா என்னன்னா tamilnaduல இருக்க பிசி எம்பிசி மக்களுக்கு அந்த 27% இடஒதுக்கீடு. அதன் மூலமா தான் இன்னைக்கு உன் கூட உனக்கு கப்பம் கட்டுறாருல அண்ணாமலையெல்லாம், அவங்கெல்லாம் அது மூலமா தான் அந்த இடஒதுக்கீடுல தான் வந்தாங்க seeman. அந்த ஒன்றிய அரசோட இடஒதுக்கீடுங்கிறது 49.5%. அதாவது விபி சிங் கொடுத்த 27%மும் 15% வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கும், 7.5% வந்து பழங்குடியினருக்கும். அதை தான் ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னா 49.5க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கு. மாநில அரசு இடஒதுக்கீடுங்கிறது என்னன்னா 1969ல முத்தமிழறிஞர் kalaignar வந்து சட்டநாதன் கமிஷன் போட்டு அதன் மூலமா பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு, தாழ்த்தப்பட்ட வகுப்புக்கு இடஒதுக்கீடு அதிகம் கொடுத்தாரு பாரு. 25% தான் அப்ப இருந்துச்சு. முத்தமிழறிஞர் kalaignar அதை முதல்ல வந்து 31% கொண்டு வந்தாரு. அதன் மூலமா வந்து tamilnaduல இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை எல்லாத்தையும் பிற்படுத்தப்பட்ட, அதே மாதிரி 1989ல வன்னிய சமூகத்துக்குலாம் வந்து 20% மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் எல்லாம் சேர்த்தாரு. இததான் 9th ஷெடியூல்ல எது 9வது அட்டவணையில வச்சு அம்மையார் ஜெயலலிதா நீங்க சொல்றீங்கல்ல அந்த பாதுகாக்கிறாங்க அப்படின்ற 9வது அட்டவணையில, அந்த 9வது அட்டவணையில 282 சட்டத்துக்கிட்ட இருக்கு. அதை எல்லாத்தையுமே மறுபரிசீலனை செஞ்சு அதை முடிச்சு விடணும் அப்படின்றதுக்காக தான் RSS BJP இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கு. நீங்க இப்ப அதுக்குதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க seeman. அதாவது இது எதுவுமே தெரியாம, உங்களுக்கு தெரியாது பிரச்சனை இல்ல, உங்க பின்னாடி ஒரு 10 பேர் வர்றான்ல, அவனையும் முட்டா பயலால ஆக்குறீங்க. கேட்டா பாண்டியன் நெடுஞ்செழியன் காலத்துல இருந்து அப்படின்னு ஒரு பஞ்ச ஒண்ணு பேசி விட்டுறது. seeman, தயவு செய்து ஏதாவது பத்திரிக்கை அல்லது புத்தகம், வரலாற்று ஆவணங்கள் ஏதாவது படிச்சுட்டு பேசுங்க seeman. tamilnadu அரசியல்ல பெரியார விமர்சிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அறிவாளியாவெல்லாம் இருந்திருக்கிறாங்க, விமர்சனம் பண்ணிருக்கிறாங்க. பெரியார பத்தின சிந்தனையும் tamilnaduஐ பத்தின வரலாறு எதுவுமே தெரியாம தற்குறித்தனமா பேசுற முதல் அரசியல்வாதி நீங்க தான் seeman. திருந்துங்க.